ஏப்ரல் ஐந்து மற்றும் ஆறு தேதிகள்ல சென்னை மீனம்பாக்கத்துல இருக்கக்கூடிய ஏஎம் ஜெயின் கல்லூரியில சென்னை லிட் ஃபெஸ்ட் நடக்க இருக்கு. மிக முக்கியமான கலை இலக்கிய திருவிழா. தேசிய அளவுல பல்வேறு ஆளுமைகள் கலந்துக்க இருக்காங்க. மறக்காம அனைவரும் கலந்துக்கோங்க. அனுமதி இலவசம். இண்டோய் சென்னை லிட் ஃபெஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
ஆன்டிக்ஸ் கிளாக்ஸ் எனப்படும் மிக பழமையான கடிகாரங்கள் நம்முடைய அலுவலகத்தில் சிறப்பு தள்ளுபடியில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது ஆறு இரண்டு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு இரண்டு பூஜ்ஜியம் எட்டு.
தம்பி தேசிய வணக்கம்.
வணக்கம்.
ம்.
என்னப்பா நல்லா பொட்டெல்லாம் வச்சுக்கிட்டு பட்டையெல்லாம் போட்டுட்டு மங்களகரமா இருக்க. இப்போ டீ கடை நிற்கும் போது நல்லா வச்சுக்கிற.
ம்.
திமுக கரை வெட்டி கட்டினா அப்படியே அழிச்சிருவியா பொட்டெல்லாம்?
எப்பா என்னப்பா இது? இது வந்து நம்மளுடைய வழிபாட்டு மு உரிமை. நம்ம வந்து என்ன பண்றோம், சாமி கும்பிடுறோம், ஆத்மார்த்தமா எடுத்து பொட்டு வைக்கிறோம். இப்ப நம்ம டி திமுக வேட்டி கட்டுறது, திமுக கொடி கட்டுறது, அப்பெல்லாம் வந்து என்ன பொட்டு வைக்காம இருப்போமா? இது வந்து எப்பவுமே என் நெத்தியில மங்களகரமா இருக்கும்பா.
எப்பா நீ நல்லா வச்சுக்கிறப்பா, நீ நீ நம்ம ஆளுப்பா.
ம். ம்.
அதான் கேக்குறாரு ஆ ராசா, நீங்களும் வந்து பொட்டு வச்சுக்கிறீங்க திமுக காரங்க, சங்கிகளும் பொட்டு வச்சுக்கிறாங்க, என்ன வித்தியாசம்?
ம். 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 ம்.
திமுக கரை வேட்டி கட்டினா மட்டும் வைக்காதீங்கிறாரு
இது என்னப்பா லாஜிக் இருக்கு? எங்க தலைவரே சொல்லியிருக்காரு, திமுகவுல தொண்ணூறு சதவீதம் இந்துக்கள் இருக்காங்க அப்படின்னு. இந்த இந்துக்கள் எல்லாருமே பொட்டு வைப்பாங்க.
தலைவர். சொல்றாரோ இல்லையோ, இதுக்கு உங்க தலைவர் ஏதாவது மறுப்பு தெரிவிச்சிருக்காரா?
ஆ. அதுக்கு தலைவர் அளவுக்கு ஏன் நீங்க போறீங்க? ஒரு எம்பி சொல்லியிருக்காரு, தமிழகத்தை சேர்ந்த அமைச்சர் ஒருத்தர் இருக்காருல்ல, இந்து சமய அமைச்சர், அவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா?
நான் சேகர் பாபு அவர்கள் என்ன தெரியுமா சொல்றாரு?
எங்க தலைவர் சொன்னாதான் நாங்க எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆராசாவை மதிக்கவே இல்லை.
அப்ப ஆராசங்க மதிப்பு கிடையாது.
அவருடைய தனிப்பட்ட கருத்து, அதாவது அவங்கவுங்க தனிப்பட்ட கருத்துக்கு மதிப்பு இருக்கு.
உம்
ஆனா கட்சி சார்புல பொதுவா ஒரு அறிவிப்பு அப்படின்னா அது ஒரு அறிவிப்பா கூட சொல்லல, அவர் மேடையில ஏதோ பேசிக்கிட்டு இருக்காரு. இதை நீங்க அரசியலாக்க பாக்குறீங்க, அது நல்லாவே தெரியுது.
இப்பா எப்பெல்லாம் வந்து திமுக வந்து ஒரு இக்கட்டான சூழல்ல இருக்கோ அப்பெல்லாம் ஆராசா விட்டு பேச வைக்கிறது.
ஆ. ம். ம், ம்.
உதயநிதி ஸ்டாலின் வந்து சனாதனத்தை ஒழிப்போம் அப்படின்னு பேசினார் இல்லையா?
ஆமா.
உடனே ஆராசா ஒரு மீட்டிங்ல வந்து கூகுள் மீட் நினைக்கலாம், ஆன்லைன் மீட்டிங்க, ஹெச்ஐவி எய்ட்ஸ் அப்படிலாம் பேசினார் பாத்தியா சனாதனத்தை?
ம். ம். அதெல்லாம் பேசியிருக்க வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் ஏன்பா பழைய காலத்தை போட்டு கிளறிக்கிட்டு இருக்காத.
இல்லப்பா, இப்ப எதுக்கு ஆராசா போறப்ப வர்றப்ப நிக்கிறப்ப உட்காரப்ப எல்லா ஒரு சர்ச்சையை கிளப்பி விட்டு போறாரு.
ம். அது எனக்கு தெரியல. ஆனா என்னன்னா, நீங்க என்ன சொல்றீங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதை மூடி மறைக்க ஒரு சர்ச்சையை கிளப்புறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்களா?
அதுவும் அதுவும்
ஆ, அப்படிலாம் கிடையாது. எங்கெங்க கட்சியில சுதந்திரம் அப்படிங்கிறது இருக்கு. கருத்து சுதந்திரம், யாருனாலும் யாருடைய கருத்துக்களை வேணாலும் தெரிவிக்கலாம்.
தெரிவிக்கலாம்.
உங்க கட்சி மாதிரி நாங்க வந்து யாரையுமே அடக்கி ஒடுக்கிறதெல்லாம் கிடையாது.
எங்கப்பா இன்னுமே சுப்பிரமணிய சாமி ஒருத்தர் இருக்காரு, அவர் பேசாத பேச்சா?
ஆ. அதைத்தான் நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த மாதிரி எங்க கட்சியிலையும் ஒரு சிலர் சொல்லதான் செய்வாங்க.
சரி,
அதை ஏத்துக்கிற மன மனப்பக்குவம் எங்க கட்சிக்காரங்கிட்ட இருக்கு. உங்ககிட்ட இல்ல அப்படின்னா எங்ககிட்ட இருந்து கத்துக்கோ.
நான் அந்த ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல, அவரை சொல்லும் போதே எனக்கு டக்கு ஞாபகம் வந்து சேகர் பாபு தான்.
ஆமா. ம். ம், ம்.
என்னப்பா திமுக காரை வெட்டி கட்டி பொட்டு வைக்க கூடாதுங்கிறாரு, சேகர் பாபு எப்ப எங்க போவாரு அப்படின்னு நினைச்சேன்.
ம். அது அவருடைய தனிப்பட்ட கருத்துன்னு சொல்லிட்டார்ல.
எதுவாக தான் தனிப்பட்ட கருத்து தான்.
ஆமா, ஆமா.
சரி, இன்னொன்னு Assam ல பாத்தியா ஒரு யூனிட்டுக்கு ஒரு ரூபாய் குறைச்சிருக்காங்க அந்த அரசாங்கம்,
சரி, ஆ சொல்லு. ம். ம். அதாவது அச்சா Assam மாநில பாஜக அரசு எதுல யூனிட்னா என்ன யூனிட்?
பாஜக அரசு. மின்சார கட்டணம்ப்பா.
மின்சார கட்டணத்துலயா? நாங்களும் குறைப்போம்பா. நாங்க வந்து மாசத்துக்கு ஒரு முறை கணக்கெடுப்போம் அப்படின்னு ஒரு அறிக்கை கொடுத்திருந்தோம். அது வந்து தேர்தல் வரும் நேரத்துல செயல்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன்.
எப்ப எந்த அடுத்த தேர்தலா?
இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான்.
ஓகே. ஆனா உங்களுடைய வாக்குறுதியில நீங்க போடும்போது தேர்தல் வரும்போது செயல்படுத்தணும்னு எழுதி கொடுத்தீங்களா?
ம். ம். அப்படிலாம் இல்லையே.
இப்ப அடுத்த தேர்தலே வரப்போகுது.
அதே மாதிரி நாங்க வந்து ஆட்சிக்கு வந்த உடனே செயல்படுத்தணும்னு எழுதி கொடுத்தோமா?
அதான் பிடிஆர் அப்பவே சொன்னாரு.
இல்ல இல்ல சொல்றத கேளு.
பிடிஆர் சொல்றதை இப்படி கேட்டியா?
ஆ, ஆ.
தேதி போட்டோமா அப்படின்னு கேட்டாரு பாத்தியா?
ஆமா, அதத்தான் நானும் சொல்றேன். ஐந்து வருடங்க தான் எங்களுடைய ஆட்சி காலம். அந்த கடைசி மாசம் மார்ச் மாசமா, மார்ச் மாசத்துல செயல்படுத்தினாலும் எங்க ஆட்சியில செயல்படுத்தின கணக்கு தானே வரும்.
அது வரைக்கும் மக்களை போட்டு வாட்டி வதைக்கிறது.
மா வாட்டிலாம் விதைக்கல, ஒவ்வொன்னா பண்ணிக்கிட்டு இருக்கோம் படிப்படியா. அதாவது ஒரு முந்நூறு தேர்தல் அறிக்கை கொடுக்குறோம்னு வச்சுக்கோ, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன்.
அதுல மூணு கூட நிறைவேற்ற மாட்டீங்க.
ஒ- ஒண்ணு ஒண்ணா நிறைவேற்றிட்டு வருவோம், கடைசியில இன்னொன்னு நிறைவேற்றுவோம். அந்த மாதிரி தான் நாங்க நிறைய நெ- நிறைவேற்றிக்கிட்டே வந்துகிட்டு இருக்கோம். இப்ப கடைசியில ஒண்ணு நிறைவேற போகுது, அவ்வளவுதான்.
இப்போ இந்த தேர்தல் அறிக்கை எடுத்து வச்சுட்டு நிறைவேற்றினியா நிறைவேற்றினான்னு கேட்டா உன்கிட்ட பாதிக்கு பதில் இருக்காது.
ம். சரி.
ஏன்னா ஒண்ணுமே நிறைவேற்றல.
ஆ, ஆ.
அதை விடு, இங்க பாஜக அரசாங்கம் இன்கம் டாக்ஸ குறைச்சாங்க.
ஆ, ஆமா.
குறைச்சாங்களா? நிறைய பாஜக ஆளுகின்ற மாநிலத்துல பெட்ரோல் டீசல் வரை விலையை குறைச்சாங்க.
காங்கிரஸும் குறைச்சாங்க. ஏன் பாஜக மட்டும் சொல்ற?
ஏப்பா கர்நாடகால ஏத்திருக்காங்க.
ம்.
நேத்து நியூஸ் பாக்கலையா?
நேத்துக்கு நியூஸ் கர்நாடகா ஏன் நீ சொல்ற? himachal pradesh சொல்லு. அங்கதான் தொண்ணூத்தஞ்சு ரூபாயோ தொண்ணூத்தி மூணு ரூபாய்க்கோ வித்துக்கிட்டு இருக்கு.
ஹிமாச்சல பிரதேசத்தோட கம்பேர் பண்ணாத. ஏன் தெரியுமா?
ஆ, ஆ.
அந்த மாநிலத்துல நிதியே இல்ல, அரசு ஊழியர்களுக்கு காசு கொடுக்க கூட நிதி இல்ல, நாங்க சம்பளமே எடுத்துக்க மாட்டோம்னு இந்த முதல்வர் சொல்றாரு.
ம். ம்.
அதெல்லாம் நீ கணக்குல எடுத்துக்காத.
இதே மாதிரிதான் மகாராஷ்டிராலையும் சொன்னாங்க. நீ ஏன் இந்த மாநிலத்துல வந்து சொல்ற?
மகாராஷ்டிரா என்ன சொன்னாங்க?
மகாராஷ்டிரால வந்து பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குற திட்டம் இருக்குல்ல, அது வந்து எங்களுக்கு நிதி இல்லாதனால கொடுக்க முடியல, நாங்க பர்டிகுலர் பெண்களுக்கு மட்டும் கொடுக்குறோம்னு சொல்றாங்களே.
ஆமா, பெண்களுக்கு சிறப்பு திட்டத்துல நிதி கொடுக்க முடியாதுங்கிறது வேற, அரசு ஊழியர்களுக்கு சம்பளமே கொடுக்க முடியாதுங்கிறது வேற.
ம்.
ரெண்டுத்தையும் போட்டு குழப்பாத.
சரி.
இப்போ Assam ல ஒரு ரூபாய் குறைச்சிருக்காங்க, நீங்க எப்ப குறைக்க போறீங்க?
ம். சரி, நாங்க குறைக்கிறதெல்லாம் இருக்கட்டும். என்ன பாஜக தலைவர் annamalai யை மாத்த போறாங்களாமே, அதை பத்தி பேச.
டப்புனு தசை திருப்பிட்ட பாத்தியா?
இல்ல இல்ல, நீ தான் இவ்வளவு நேரம் திசை திருப்பிக்கிட்டு இருந்த. என்னப்பா இந்த பாயிண்ட் எடுத்துட்டா நம்மளால சமாளிக்க முடியாதே அப்படின்னு மாத்திருக்க, சரிதானே?
என்னப்பா உனக்கு Amit Shah போன் போட சொல்லிட்டாரா?
எனக்கு Amit Shah சொல்லல, பாஜக சேர்ந்த நிறைய பேரு ட்விட்டர்ல அப்படி வருத்தப்பட்டு போட்ட போட்டுக்கிட்டு இருக்காங்களே.
நிறைய பேர் போட்டுக்கிட்டு இருக்காங்க, அவருடைய வருத்தத்தை பதிவு செய்யறாங்க,
ம். நாங்க வந்து நோட்டாக்கெல்லாம் ஓட்டு போட போறோம், அடுத்த தேர்தல்ல பாஜக அதிமுக கூட்டணி அமைஞ்சாலுமே நாங்க நோட்டாக்கு தான் போடுவோம் நிறைய பேர் போடுறாங்களே, என்ன ஒரு
நிறைய பேர் போடுறாங்க. எனக்கு அதை பார்க்கும்போது வருத்தமா தான் இருக்கு.
ம்.
annamalai மாத்தக்கூடாதுன்னு நம்ம நினைச்சுக்கிட்டா இருந்தாலுமே தலைமை வந்து இவ்வளவு ஒரு இப்படி ஒரு முடிவு முடிவு எடுக்க மாட்டாங்க இல்லையா?
ம். ம், ம்.
எப்படி நீ பாரு, இங்க பாஜக வந்து annamalai வந்ததுக்கு பிறகு வேகமாக வளருதுன்னு எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
அப்படி எதுக்காக மாத்த போறாங்க?
அதாவது எனக்கு வந்து டெல்லியில இருந்து வந்த ஒரு தகவல் இருக்கு.
யாரு அவர் சொன்னாரா?
அவர் சொன்னாரு, நீ வந்து Amit Shah லாம் எனக்கு ஃபோன் போட்டு சொல்லல, ஆனா எங்களுக்குமே சோர்ஸ் இருக்கு தனியா, நாங்களும் கட்சி வச்சிருக்கோம், எங்களுக்கும் டெல்லி சோர்ஸ். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதை வந்து பாஜக தலைமை annamalai கையிலேயே விட்டுட்டாங்க, அது தலைவரா தொடர்றதும் தொடராம இருக்கிறதும் அவருடைய விருப்பம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நமக்கு எதுல ஆ.
எது எதுவா இருந்தாலும் பா, நான் வந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வராத வரைக்கும் பேச மாட்டேன்பா.
ஆ.
மாத்தக்கூடாதுன்னு அப்படிங்கிறது என்னோட விருப்பம்.
ம்.
அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரட்டும், அப்புறம் பேசலாம்.
நம்ம அதிகாரப்பூர்வமா தான் உட்கா- இப்படி உட்காந்து புரணி பேசிக்கிட்டு இருக்கியா?
நம்ம ஆமா, இப்ப திமுக நம்ம புரணி பேசலாம், பாஜக நான் பேச மாட்டேன்.
ஆ. சரி பாப்போம். ம். ஆமா, அப்படிப்பட்ட ஆட்கள் தானே நீங்க.
ஆமா.
சரி, இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு முக்கியமான செய்தி என்னது?
ம்
இன்னைக்கு வந்து ஒரு மசோதா நிறைவேறி இருக்கும் நேரம்.
ஆமா, ஏன்னா நம்ம இப்ப ஷூட் பண்ணிட்டு இருக்கிறப்ப நிறைவேறல, ஒரு பன்னெண்டு மணிக்கு நான் நம்ம நிறைவேறல, சீக்கிரம் நிறைவேறிடும்.
ஆ. ஆமா. ஆ.
என்ன சொல்றது தெரியுமா Kiren Rijiju, பாராளுமன்றத்துல இன்னொரு எம்பி, சக எம்பி வந்து எந்திரிச்சு திரிணாமுல் காங்கிரஸ் சேர்ந்தவர், இன்னும் டைம் வேணும், இன்னுமே கருத்து கேட்கணும்னு சொல்லியிருந்தாரு.
ம். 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 ம்.
அதுக்கு Kiren Rijiju எந்திரிச்சு, இதுவரை இந்தியாவிலேயே வரலாறு காணாத அளவுக்கு ஒரு மசோதாவுக்கு நேரம் அளிக்கப்பட்டது ஆனால் அது இந்த வக்பு வாரிய மசோதாக்கு தான்.
ம். ம். ம்.
அவ்வளோ டைம், அவ்வளோ பேர்த்த கருத்து கேட்டிருக்கோம், இதுக்கு மேலேயும் முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாத்தி எவ்வளவு ஜனநாயகமா இருக்கும்ட்டு.
ம். அதாவது ஜனநாயகமா இருக்கிறது சரிதான். என்ன இருந்தாலும் அந்த மசோதாவை கொண்டு வராமலா இருக்க போறீங்க? எப்படியாவது கொண்டு வந்துருவீங்கல்ல. இப்ப கூட பாத்தீங்க அப்படின்னா என்சிபி இவர் இருக்கார் பாரு.
எப்படியாவதுலாம் இல்ல, ஜனநாயக முறைப்படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் வாக்களித்து கொண்டு வருவோம்,
ஆ. ம். சரி, எப்படியோ நாட்டுக்கு நல்லது நடந்தா சரிதான். எது கொண்டு வந்தாலும் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
பிரச்சனை இல்ல.
பிரச்சனை கிடையாது.
அப்ப இவ்வளவு நாளா வக்ஃபு மசோதா வரக்கூடாது வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்களா?
அது எங்க கட்சிக்காரங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு தனிப்பட்ட முறையில நிறைய பேர் நம்ம கமெண்ட்லயே சொல்லியிருந்தாங்க தெரியுமா, உன்னுடைய கடையவே வக்ஃபு சொத்துன்னு எடுத்துக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதனால பயம்லாம் கிடையாது.
லைட்டா இப்ப பயம் வந்துருச்சு.
அது எதுக்கு இதே மாதிரி ஒரு உணர்வு தானே மக்களுக்கு வரும் அப்படிங்கிறதுனால அந்த சட்டம் நம்ம நாட்டுக்கு நல்லது அப்படின்னா நிறைவேறட்டுமே, அதனால என்ன பிரச்சனை?
உம் அதாவது டிடிபி வந்து ஓட்டு போட மாட்டாங்க, ஜேடியு ஓட்டு போட மாட்டாங்க, அவன் ஓட்டு போட மாட்டான், இவன் ஓட்டு போட மாட்டான்னு கிளப்பி விடுறாங்க.
ம். ம். ம்.
ஆனா டிடிபியா இருக்கட்டும் ஜேடியூவா இருக்கட்டும் எல்லாருமே சொல்லிட்டாங்க, நாங்க வந்து கவர்மெண்டோட இருக்கோம், அரசாங்கம் பாஸ் பண்ற பில்லுக்கு நாங்க ஆதரவு அளித்தே தீருவோம்னு சொல்லிட்டாங்க.
ம். சரி, நல்லது நடந்தா சரிதான்.
ஆனா அப்படியே இந்தியா அலையன்ஸ பாரு, காங்கிரஸ் தவிர மத்த எல்லாருமே ராகுல் காந்தி எங்க தலைவர் இல்ல அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். எப்ப சொன்னாங்க?
இப்போ நீ பாத்தியா, திரிணாமுல் காங்கிரஸ் சொல்லிட்டாங்க, சமாஜ்வாடி சொல்லிட்டாங்க, திமுக வந்து இன்னும் முன்மொழியில அப்படிதான் இருக்கு பாத்தியா.
ம். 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 ம்ஹும்.
ஆனா என்டிஏல குழப்பம், இந்தியால குழப்பம் இல்லைன்னு நீ வந்து சொல்லிக்கிட்டு இருக்க.
இப்ப இந்தி கூட்டணியை பத்தி உங்களுக்கு என்ன கவலை? உங்க கூட்டணியை முத நீங்க பாருங்க.
உம்
தேவையில்லாதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத என்ன?
சரி, இப்போ ஒரே ஒரு செய்தி மட்டும் சொல்லிக்கிறேன்.
ஆ. ம்.
என்னன்னா, நம்மளுடைய ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டியா டாஸ்க் போர்ஸா முதல்வர் அமிச்சாரே, ஆஹ் என்ன புஸ்வானமா போச்சா இல்ல ஏதாவது எடுபட்டுச்சா?
ஆக்ஷன் கமிட்டி என்ன எடுபட்டா என்ன, எடுபட்டாட்டி உனக்கு என்ன? ஆ.
அதான் என்ன பண்ணா நமக்கு என்ன.
ம்.
ஆனா முதல்வர் இருக்கார் இல்லையா, பிரதமர்கிட்ட நேரம் கேட்டிருக்காரு.
ம். ஆ.
எதுக்கு தெரியுமா?
அப்பா, ஒரு நாட்டுடைய பிரதமரை ஒரு நாட்டுடைய எதிர்கட்சியா செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து கேட்கறது நியாயம் தானப்பா?
நியாயம்தான்.
ஆ.
நான் என்ன சொல்றேன், பிரதமர் நேரம் கொடுப்பாரு.
ம்.
ஏன்னா நாங்க எல்லாருமே ஜனநாயகவாதிகள், ஜனநாயகத்தை மதிக்கிறவங்க.
ம்.
இப்போ கொண்டு போய் கொடுக்க போறாரு, நாங்க என்ன முடிவு எடுத்திருக்கோம், மத்த மாநில முதலமைச்சர் என்ன சொல்றாங்க, எங்களுடைய கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு பிரதமர்கிட்ட எடுத்து சொல்ல போறாரு டீலிமிட்டேஷன் தொடர்பா முதல்வர்.
ஆ. ம். அதாவது இதை வந்து நீ இப்படி கூட சொல்லியிருக்கலாம். அதாவது modi அவர்களுக்கு ஸ்டாலின் அவர்களை சந்திக்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீ சொல்லலாம். இதை சொன்னதுக்கு மக்கள்லாம் என்ன கமெண்ட்ல கண்டிப்பா திட்டுவாங்க.
இல்லப்பா, நீ ஒரு சிலது நீ குபி குபின்னு எனக்கு சிரிப்பு வந்துருதா, என்னால சிரிப்பை கண்ட்ரோல் பண்ண முடியல.
ஏ. ம். உண்மையா நான் வந்து சீரியஸா தான் சொல்றேன், சிரிக்கணும் அப்படிங்கறதுக்காக சொல்லல. இதெல்லாம் மக்கள் கமெண்ட்ல சொல்லுவாங்க பாரு.
ஆமா, பிரதமர் modi அவர்கள் ஸ்டாலினை சந்திக்கணும் என்றாலே அவர் போன ஜென்மத்துல புண்ணியம் பண்ணிருக்கணும், அப்பதான் சந்திச்சிருக்க முடியும்னு நினைக்கிறேன்.
ஆமா, கிளம்பு
இது அம்பானி பரம்பரை, அஞ்சாத தலைமுறை, ஆனந்தம் வளர்கிறதா.
தம்பி.
வணக்கண்ணே.
என்ன பாட்டு பயங்கரமா இருக்கே.
யாரை பத்தி பாடினேன் இந்த பாட்டுல?
அம்பானி பரம்பரைன்னு அஜித் பட்ட எதுவும் குட் பேட் அக்லி பத்தி எதுவும் செய்தி சொல்ல போறியா?
அதெல்லாம் நம்ம சினிமா நியூஸ் தான் ஆடியன்ஸ் நமக்கு வேணான்ட்டாங்கல்ல. இப்போ எதுக்காக நம்ம அம்பானின்னு வர மாதிரி ஒரு சினிமா பாட்டு பாடினேன்னா, நான் சொல்ல போற செய்தி ஜாம் ஜாம்னு ஒரு செய்தி.
சரி. ஆ. ம். ம்.
அதுவும் நம்ம ஆனந்த் அம்பானி பத்தின ஒரு செய்தி.
ஓகே.
நம்ம முகேஷ் அம்பானி அவர்களுடைய மகன் ஆனந்த் அம்பானி இருக்காருல்ல, அவர் என்ன பண்ணியிருக்காரு, அதனோட முப்பதாவது பிறந்த நாளை ஒட்டி துவாரகா கோயில், துவாரகா என்ன நம்ம வாக்ஸ் பாப் எடுக்கிறாருல நம்ம சேனல்ல, அவருக்கு அவர் நினைச்சிடாதீங்க.
ஆமா. ம். சரி.
ஆனா அவர் வாக்ஸ் பாப் எடுக்கிறதுக்கு அவருக்கே கூட நீங்க கோயில் கட்டுவீங்க, ஏன்னா அவர் நல்லா எடுக்கிறாரு.
ம்.
அவரு துவாரகை கோவிலை நோக்கி ஜாம் நகர்ல இருந்து பாத யாத்திரை போயிருக்காரு.
ம்.
அதனாலதான் ஜாம் ஜாம்னு ஒரு நியூஸ்ன்னு சொன்னேன்.
ஓ! அதனால தான் அப்படி. ம். சரி.
ஆஹ் ஜாம் நகர்ல இருந்து துவாரகா கோவிலுக்கு ஹனுமன் மந்திரத்தை சொல்லிக்கிட்டே போயிருக்காரு.
ஆ. ஆ.
நூத்தி நாற்பது கிலோமீட்டர் பாத யாத்திரை போயிட்டு இருக்காரு.
யப்பா!
இதை பத்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, இளைஞர்கள் எல்லாருக்குமே கடவுள் நம்பிக்கை தேவை, எல்லாருக்குள்ளேயும் கடவுள் நம்பிக்கை இருக்கணும், அந்த ஒரு விழிப்புணர்வுக்காக தான் நான் அந்த மாதிரி பண்றேன், கடவுள் தான் நம்மளை வந்து எல்லா காலகட்டத்திலையும் நம்மளை வழி நடத்துறாரு அப்படின்னு ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு பாசிட்டிவிட்டி அவர் வந்து அவர் விதைச்சிருக்காரு.
ம். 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 இப்ப இவ்வளோ பெரிய இடத்துல இருக்காங்க அப்படின்னா, அவங்களுக்கு கடவுள் நம்பிக்கையும் ஒரு முக்கியமான உறுதுணையா இருந்திருக்கு அப்படிங்கிறது தான் இதன் மூலமா நமக்கு தெரிய வருது.
கண்டிப்பா, நிச்சயமா.
இல்லையா?
ம் ஏன்னா எத்தனையோ பிரபலங்கள் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இருந்து எல்லாருமே இன்னைக்கு மிகப்பெரிய உயரத்துல இருக்காங்கன்னா அவங்களுடைய உழைப்பு, திறமை எல்லாத்தையும் தாண்டி அந்த இறை அருள், இன்னும் சொல்ல போனா திருவருள், அந்த கடவுளுடைய திருவருள் இருக்கிறதுனாலதான் எல்லாரும் நல்லா இருக்காங்க.
ம். ம். ஆ. ம். எங்க வந்தாலும் உங்க சேனல வந்து புரமோட் பண்ணாம இருக்க மாட்றியே தம்பி.
எப்போதும் ப்ரொமோட் பண்ணிடுவாங்க, சின்ன கேப் கிடைச்சா கூட ப்ரொமோட் பண்ணிடுவோம்ல.
சரி, சரி. அப்புறம் வேற ஏதாவது செய்தி வச்சிருக்கியா?
அப்புறம் ஆனா உங்களுடைய இதுலதான் வந்து எல்லாம் நல்ல நல்ல விஷயமா நடந்துகிட்டு இருக்கு போல தமிழ்நாட்டுல.
என்ன என்ன?
இப்ப அடுத்த ஒரு விஷயம் நடந்திருக்கு.
ஆ.
நாகப்பட்டினத்துல இருந்து விழுப்புரம் போற நாலு வழி சாலையில லாரி ஓட்டுநர்கள்லாம் அங்க ஒரு இடத்துல வண்டியை நிப்பாட்டிட்டு ஓய்வு எடுத்துக்கிட்டு இருப்பாங்க.
ஆ. சரி.
அப்படி ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு மர்ம கும்பல் வந்து மூணு லாரி ஓட்டுநர்களுக்கு மூணு இடத்துல வெட்டு வெட்டுன்னு வெட்டி பணம், செல்போன் எல்லாத்தையும் பறிச்சுட்டு போயிட்டாங்க.
ம். ஐயய்யோ! ஆ.
இப்படி அமோகமா நடந்துகிட்டு இருக்கு. உங்க என்னத்த சொல்றது,
எங்க ஆட்சிய வந்து மறைமுகமா நீ வந்து கிரிட்டி கிரிட்டிசைஸ் பண்ற அப்படித்தானே?
ஆமா, நேரடியாகவும் சொல்றதுக்கு கொஞ்சம் இதா இருக்கு. உங்களை பார்த்தா அவங்க அவங்களே இந்த மாதிரிலாம் பண்ணீங்கிறப்போ நம்ம இது மாதிரி சொன்னா நமக்கு ஏதாவது பாதிப்பு வந்துடக்கூடாது இல்லை, அதுக்காக தான்.
ஆ. ம். அப்படிலாம் நடக்காது. எங்கேயாவது ஒரு சில சமூக விரோதிகள் செய்யக்கூடிய செயலுக்கு எங்களுடைய ஆட்சிய குறை சொல்றது வந்து சரியில்ல தம்பி.
ம் ம்
கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோ.
அப்ப இதுக்கும் உங்களுக்கும் சம்மந்தம் இல்லை.
எங்களுக்கும் சம்மந்தம் கிடையாது. இதுக்கும் எங்க ஆட்சி வந்து நடவடிக்கை எடுக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமா நான் தெரிவிச்சுக்கிறேன்.
சரி, இப்போ இதுக்கு நீங்க சம்மந்தம் இல்லைன்ட்டீங்க.
ம். ம்.
ஆனா இப்ப இர்ஃபான் ஒரு வேலை பண்ணியிருக்காரு, அதுதானே இப்ப சோசியல் மீடியால பத்திக்கிட்டு எரியுது.
இர்ஃபாம்னா யாரு? இந்த இவரு ஹோட்டல் ஹோட்டலா போய் சாப்பிடுவாரே அவரா? ரிவ்யூ பண்ணுவாரே.
ஆஹ் குண்டா, ஆமா, இர்ஃபான் வியூஸ்.
ஆ எ ஆ.
அவருக்கு சேனல்ல எந்த நேரத்துல இர்ஃபான் வியூஸ்ன்னு வச்சாரோ வியூஸும் பிச்சுக்கிட்டு போக ஆரம்பிச்சிச்சு சேனல்.
ம். அந்த அளவுக்கு ரொம்ப பிரபலமான ஆளு தான்.
பிரபலம் ஆயிட்டாரு. இப்ப சமீபத்துல ப்ராப்ளம் ஆயிட்டாரு ரொம்ப.
என்ன ப்ராப்ளம் ஆயிட்டாரு?
கார்ல உட்காந்துக்கிட்டு அவரும் ஒரு மனைவியும் போறாங்க.
ஆ. ஆ.
அப்போ சில பேருக்கு நாங்க உதவி பண்றோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு அவருடைய ப்ரொமோஷனுக்காக பண்றாருன்னு வைங்க.
ஆ.
அப்போ அந்த உதவியை பெறுறாங்கல்ல, அவர்கிட்ட உதவி வாங்குறாங்கல்ல, அவங்கள வந்து கொஞ்சம் கொச்சப்படுத்துற மாதிரி அவர் நடந்துகிட்டது.
ஆமா. ஆமா.
அந்த வீடியோ சோசியல் மீடியால மிகப்பெரிய அளவுல வைரல் ஆச்சு.
கொச்சப்படுத்துறாங்கன்னா என்ன மாதிரி சொல்ல முடியுமா என்னன்னு?
இந்த ஓ பின்ன பின்னாடி ஓடி வரான் பாரு, வந்துகிட்டே இருக்கான் பாரு, எப்படி ஓடி வரான் பாரு அவன் அப்படின்னு எல்லாருமே இல்லாதவங்க யாராவது நமக்கு உதவுறாங்க அப்படிங்கிறப்போ வேகமா வர வரதான் செய்வாங்க.
ஆ. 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 ஓ! இவங்களா தான் உதவி பண்ண போறாங்க.
ஆமா
உதவி பண்ண போறவங்க உதவியா கிடைக்குதுன்னா வாங்க தானப்பா செய்வாங்க.
ஆமா, அந்த ஒரு ஆர்வம் இருக்கும்ல. ஏன்னா நமக்கு ஒருத்தவங்க உதவ வந்திருக்காங்கிறப்போ அதை பெறறதுக்கு வேகமா ஓடுறது இல்ல இல்லாதவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பழக்கம் தான்.
ஆமா, கண்டிப்பா. ம், ம்.
அதை வந்து ஒரு ஒரு கிண்டல் பண்ற மாதிரி பேசுனது தப்பு.
சரி.
ஆனா அதை அவர் பண்ணிட்டாரு.
ஆ.
இப்போ அதுக்கு வந்து ஒரு விளக்கம் கொடுத்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் பண்ணது தப்பு தான், யாரும் மனசு புண்பட்டு இருந்தா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ம். ம். ம்.
என்னுடைய மனைவி அந்த நேரத்துல அவங்க எல்லாராலையும் கொஞ்சம் அசௌகரியமா உணர்ந்தாங்க, அதனாலதான் நான் அந்த நேரத்துல அப்படி பண்ணிட்டேன், அதனால யாரும் தவறா நினைச்சுக்க வேணாம், மன்னிச்சிருங்கன்னு சொல்லி விளக்கம் கொடுத்துருக்காரு.
சரி. ம்.
ஆனாலுமே இது நம்மளால ஏத்துக்கிற மாதிரி இல்லை, அது நமக்கு கொஞ்சம்.
மன்னிப்பு அப்படிங்கிறது நீ ஏத்துக்கல.
ஆமா,
இப்ப மன்னிப்பு அப்படின்னா நீ ஒரு டயலாக் சொல்லணுமே.
நம்ம கேப்டன் சொல்லுவார்ல, அதுதான் தமிழ்ல எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை மன்னிப்பு.
ஆமா. ஆ. ஆஹா! அருமையா பேசுற தம்பி. அவரும் எங்க கூட்டணியில வந்திருந்தா இந்நேரம் துணை முதல்வரா இருக்க வாய்ப்பு இருக்கு.
யாரு நீங்க ஆகிருப்பீங்க?
ஆமா. ம். ஏன்பா ஆக்கியிருக்க மாட்டோங்கிறியா?
சரி சரி,
ரெண்டாயிரத்தி பதினாறுல பழம் நழுவி பாலில் விழப்போகுதுன்னு எங்க ஐயா சொன்னாரு, ஞாபகம் இருக்கா?
ஆமா ஆமா ஆமா.
விழாம போயிருச்சு. பாவம் அவருமே இப்ப இறந்துட்டாரு.
ம் ம்
சரி பாப்போம் தமிழக அரசியல் எப்படி போகுது அப்படின்னு.
ஆமா. சரி, நம்ம இவ்வளோ விஷயங்கள் பேசினாலும் இப்போ தேச தந்தை அப்படின்னா நம்ம மகாத்மா காந்தியடிகள்.
ம். ம். ஆமா.
மகாத்மா காந்தியடிகளுடைய கொள்ளு பேத்தி இப்போ வந்து மறைஞ்சிருக்காங்க.
சரி.
மகாத்மா காந்தியடிகளுடைய மகன் பேர் வந்து ஹரிதாஸ் காந்தின்னு பேரு.
சரி, சரி.
அவருடைய பேத்தி, இவங்க பேர் வந்து நிலம் பெண் பாரிக் அப்படிங்கிறது இவங்க பேரு.
ஆ.
தொண்ணூத்தி ரெண்டு வயசு. அவங்க வந்து குஜராத்தை சேர்ந்தவங்க.
ம், ம். ம்.
நிறைய பழங்குடியின மக்களுக்காக போராடி இருக்காங்க.
ஆஹா!
ஆமா ஆமா
காந்தியுடைய பேத்தி அவர மாரியே நெறைய மக்களுக்காக உழைச்சிருக்காங்க அப்படின்னா பெரிய விஷயம் தான்.
ஆமா ஆமா. தொண்ணூத்தி ரெண்டு வயசுல இப்போ அவங்க காலமாயிருக்காங்க. இறுதி மூச்சு வரைக்கும் சமுதாயத்துக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சவங்க.
ம். ம். ம்.
காந்தியடிகளுடைய வழியில இன்னமும் அவங்களுடைய பரம்பரையில இன்னமும் உழைச்சிக்கிட்டு இருக்கிறவங்க அந்த சமுதாயத்துக்காக இருக்காங்க அப்படிங்கும்போது நமக்கு ரொம்ப வியப்பா இருக்கு.
ம்.
அவங்க மறைஞ்சிருக்காங்க. அவங்களுடைய ஆன்மா சாந்தி அடைய நம்ம எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்போம்.
ஆழ்ந்த இரங்கல தெரிவிச்சுக்குவோம்.
கண்டிப்பா.
Pesu Tamizha Pesuவினுடைய Makkal Foundation மூலமா நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனா நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேல நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த Makkal Foundationக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய Pesu Tamizha Pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம Makkal Foundationுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். Pesu Tamizha Pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து Pesu Tamizha Pesuவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் Pesu Tamizha Pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.
வரும் சனி மற்றும் ஞாயிறு ஏப்ரல் ஐந்து மற்றும் ஆறு தேதிகளில் சென்னை மீனம்பாக்கம் ஏஎம் ஜெயின் கல்லூரியில மிக பிரம்மாண்டமான கலை இலக்கிய திருவிழாவான சென்னை லிட் ஃபெஸ்ட் நடக்கவிருக்கு. தேசிய அளவுல பல முக்கியமான ஆளுமைகள் கலந்துக்கவிருக்காங்க. அனைவரும் மறக்காம கலந்துக்கோங்க. அனுமதி இலவசம். இண்டாய் சென்னை லிட் ஃபெஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
ஃபார்மட் நியூமராலஜி அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நம்மளுடைய மக்களுக்கு கொண்டு வந்த ஒரு தந்தையா விளங்கக்கூடியவங்க நீங்க சார். அந்த ஃபார்மட் நியூமராலஜில உலக மக்களே வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு ரகசிய பொக்கிஷம் நான் வச்சிருக்கேன் அப்படின்னா எந்த விஷயத்தை எங்களுக்காக நீங்க சொல்லுவீங்க சார் பொக்கிஷமா?
ஒரு ஃபேமிலி இருக்குது, அந்த ஃபேமிலிக்குள்ள இந்த நம்பர் கட்டாயம் இருந்தே ஆகணும். அந்த நம்பர் இல்லாமல் அந்த ஃபேமிலியில் யாருக்குன்னே ஒருவருக்கு அந்த கட்டாயம் இருக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.